வணக்கம் மக்களே. திமுகவா அதிமுகவா யாருடன் கூட்டணி? ஓட்டெடுப்பு நடத்திய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மாசே கொடுத்த திடீர் ட்விஸ்ட்டை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதம் மட்டுமே இருக்கும் இந்த சூழலில் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க திமுக மற்றும் அதிமுக மற்றும் தவெக ஒரு பக்கம் போட்டி போட்டுக்கொண்டு வருகிறது. இதில் யாருடன் கூட்டணி அமைப்பது என கடைசி வரை முடிவை அறிவிக்காமல் இழுத்தடித்து வருகிறது தேமுதிக மற்றும் பாமக. அந்த வகையில் யாருடன் கூட்டணி அமைப்பது என்பது தொடர்பாக ஆலோசிப்பதற்காக தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் அக்கட்சி பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் தலைமையில் கோயம்பேட்டில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்களிடம் கருத்துக்களை கேட்டுள்ளோம். அதில் மாவட்ட செயலாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை தலைமை அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ள பெட்டியில் எழுதி போட்டு உள்ளார்கள். எனவே மாவட்ட செயலாளர்களின் முடிவை பொறுத்து யாருடன் கூட்டணி என எவரும் ஒன்பதாம் தேதி கடலூரில் நடைபெறும் மாநாட்டில் அறிவிப்பேன் என தெரிவித்துள்ளார். மாவட்ட செயலாளர்களின் கருத்து தான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள மக்களின் கருத்தாக இருக்கும் என்பதால் இந்த முடிவு எடுத்துள்ளதாக கூறியுள்ளார். இந்த தேர்தலில் தேமுதிக மகத்தான கூட்டணி அமைக்கும் என தெரிவித்துள்ளார். அதிமுகவில் ராஜ்யசபா சீட் ஏற்கனவே பேசப்பட்டது, சொல்லவும் பட்டது. அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போது நடைபெறுவது சட்டமன்ற தேர்தல். எனவே எங்களுடைய முழு கவனமும் சட்டமன்ற தேர்தலை நோக்கிதான் இருக்கும் என தெரிவித்துள்ளார். எங்கள் கட்சி நிர்வாகிகள் யாருடன் விரும்புகிறார்களோ அவர்களுடன் கூட்டணி அமையும் என கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் தேமுதிகவுக்கு தோழமை கட்சிகள்தான். அனைவரும் தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க விரும்புகிறார்கள், வரவேற்கிறார்கள். உரிய நேரத்தில் சரியான முடிவை நாங்கள் எடுப்போம் என தெரிவித்துள்ளார். வரும் சட்டமன்ற தேர்தல் மாறுபட்ட ஒரு தேர்தலாகவே இருக்கும். மக்கள் விரும்பிய ஒரு அணி நிச்சயம் வெற்றி பெறும். கூட்டணி கட்சிகளும் மந்திரி சபையில் அங்கம் வகிக்க வாய்ப்பு உள்ளது. திமுக ஆட்சியை அகற்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் இணைய வேண்டும் என்ற இ பி எஸ் அழைப்பு குறித்த கேள்விக்கு எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் அப்படித்தான் சொல்வார்கள். அது எடப்பாடி பழனிசாமியின் கருத்து. யார் ஏற்றுக்கொள்கிறார்கள், யார் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக விடை கூட்டணி அமையும் போது மக்களுக்கு தெரியும் என தெரிவித்தார். திமுகவுடன் கூட்டணிக்கு வாய்ப்பு உள்ளதா என்ற கேள்விக்கு மாவட்ட செயலாளர்களது அவர்களது கருத்தை சொல்லி உள்ளார்கள். மாவட்ட செயலாளர்களின் கருத்தை வைத்து மாநாட்டில் எங்களது கூட்டணியை அறிவிப்போம் என பிரேமலதா அவர்கள் பதிலளித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.